முன்னாடி ஏற வைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி போடாம விட மாட்டேன்.
பாத யாத்திரை போறோம்.
இருக்கா?
நடந்து வந்ததுக்கு பரவாயில்ல.
பைக்கை சட்டையில போட்டுக்கோ.
ஏன் இல்ல எப்படி செட் பண்றது?
ஃப்ரூட்டி தானே இது?
ஃப்ரூட்டி இல்ல டேங்கு.
டேங் அஞ்சு ரூபா டாங்க.
ஆ
இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வாங்குறாங்க. அது ஃப்ரீ தானேடா? அதை விட இது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
பா, ஒரு பூரி இன்னொரு பூரியை திங்கிறது ஆச்சரிய பூரி. என்ன இல்ல பரவாயில்ல, நீ சாப்பிடு. நல்லா இருக்கா?
கொண்டு
பரவாயில்ல. உனக்கு?
நான் என்ன திங்கல, சாப்பிட்டு சொல்றேன்.
Thank you. உன்னை காட்டு.
பொட்டேட்டோ சிப்ஸா இது?
ம்,
அங்க கருமமா வச்சிருந்தானுங்கல்ல. ஏய் வலி. உனக்கு ஏன் பிடிக்குதுன்னு எனக்கு தெரியுது. மைனஸ் போட்டுருக்கான். நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்து சுற்றுற போது ரொம்ப சூடா இருக்கும். எப்படி இருக்கு? நல்லாக்கா?
சிம்பிளா இருக்கு. ஒரு வாட்டி சாப்பிடணும். நீ அம்மா
அம்மா தானே, என் கூட அப்படியே வந்துருவாங்க.
இது இல்லாம வீடியோ எடுக்கிற? ஓகே, நீ என்ன ஏந்தி எடுக்கிற? ஆ,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாப்பிடு.
இதே நான் ஃபுல்லா சாப்பிட்டுறேன். ஒரு பத்து பீஸ் வைக்க சொல்லுவேன்.
புகை வருது.
பகம் வருதா? பத்திக்குமா என்ன?
தெரியலையே, பத்து நாளும் பத்தும் நினைக்கிறேன். தெரியல. ஏய், அதெல்லாம் எடிட் பண்ணி போட்டுருந்தா. ஆஹா,
நம்ம போய் விளாடுவோமா?
ஆ?
ம்.
எவ்வளோ பெரிய கேக்குல.
நான் ஒரு பத்து கேக் எடுத்துக்கிறேன், சரியா?
நீ எடுக்குமா, சாப்பிடுமா, உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு. இங்க இருக்கு.
ஏன் வச்சுக்கோ, ரெண்டு கையிலையும் ரெண்டுலையும் எடுக்கணும்.
அம்மா
ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட் எடு. ஏய், டிஷ்யூ வச்சு தொடடா.
தொடடா.
போய் போய் நான் பஃபேக்கு வந்து பெருசா எடுக்கிறியே.
ஏய், பாக்கிறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு பாரு. அந்த பாரு, இது அப்படியே மேல ஒன்னே ஒண்ணு ஒரு மிளகாய் அப்படி மலைச்சாரல் மாதிரி வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். ஈ. அடுத்து நம்ம எங்க போறோம்? ஐயோ, எழுநூத்தம்பது ரூபா எள்ளுங்க. ஆ வெயிட் குமுத ஹாப்பி என்னாச்சு? மட்டனு சிக்கனு ரெண்டுமே இருக்கு.
ஓபன் பண்ணி எடு.
என்னது?
எடு, உனக்கு வேணுங்கிறத எடு.
தயிர் சாதத்துக்கு கூட மட்டன் வச்சு சாப்பிடலாமா?
வேற என்ன வச்சு சாப்பிடணும்?
தயிர் சாதம் காலி பண்ணிட்டு வந்து சாப்பிடலாம்.
பெரிய விஷயம் எல்லாமே.
சரி,
அதனால இன்னைக்கு நான் வந்து இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுப்பேன்.
ஏன் யாராவது எடுத்துப்பாங்களான்னு கேக்குறேன்.
ஆமா, எடுத்துப்பாங்க.
ஏய், எடுத்தா திரும்பி ஃபில் பண்ணுவாங்கடி.
திரும்ப பில் பண்ணிட்டோம், நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
திரும்பி திரும்பி எடுத்து வச்சுப்பியா? அது என்ன ஜெல்லி தானே அது?
நல்லாவே மாட்டேங்குது.
ஏய், பல்லி முட்டை மாதிரியே இல்ல.
நல்லா இருக்குல்ல?
ஆ ஏய் இரு, என்னடி அது ஏன் ஒண்ணு ஒண்ணா எடுக்கிற? அது அந்த டிஷ்யூ பேப்பரை மொத்தமா எடுத்து அப்படி போட்டுற வேண்டியதான் தட்டுல.
சரி,
ஆ சூப்பர். அது என்னது, கோலி குண்டா?
அதான் தெரியல. ட்ரை குலோப் ஜாமுன் ஜாமுனா இருக்கும். நான்
ஓஹோ, அது கூட விடுறதில்ல.
விடக்கூடாது, இதையும் விடக்கூடாது.
ஓ ஐயோ,
புரிஞ்சுல? ஓகே,
இன்னும் மாங்காய் தொக்கு மாதிரி இருக்கு.
தெரியல.
தெரியாம இருக்கும்போது ரெண்டு எடுக்கிறியாடி?
ஆமாண்டா.
பால்கோவா தானே?
இல்ல, இதுவும் ஜெல்லி மாதிரி தான் இருக்கு. எப்போ குட்டி குட்டியா தாராளமா எடுத்தாதான் வை வை இதுல வை.
அது பான் ஷாட்டுன்னு ஏதோ இருக்கு, பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம நம்ம தானே ஒன்னே ஒன்று வை. ஆ, வேற ஏதாவது இருக்கு? அங்க இருக்கும்.
இந்த மாதிரி அறிவாளி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இது ப்ரௌனி தானே?
அது ப்ரௌனி தான்.
உனக்கு
எனக்கா? ஆஹா, ரெண்டு தட்டுல வைக்கிறியாடி? ஆனா டெசர்ட்டை ரெண்டு தட்டு எடுத்துட்டு வந்த முதல் நீ தாண்டி. இருடி இருடி, ஏன்டி இவ்வளோ கஷ்டப்படுற? இருடி இருடி, இப்படி இருக்குல்ல. சாரிப்பா.
அதுவே வழுக்கிட்டு வந்துருச்சு.
ஏய் அப்படியே இரு. டஸ்ட்பின் எங்க இருக்கு? அதுவும் உளுந்துச்சா?
அதுவே வழுக்கிட்டு வந்தது. ஓகே, வீடியோ.
வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா. சாரிப்பா.
சரி, இதை கொண்டு போய் வச்சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பேலன்ஸ்.
பஞ்சவர்ண கிளி. ஓ அப்படியா?
மழை மழை நீ பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். Vegetable biryani, Schezwan gobi Manchurian, chilli garlic நூடுல்ஸை காணும். இதுல என்ன இருக்கு? டொமேட்டோ காலி சூப்.
சூப்பே ஓப்பன் ஆடு.
ஒரு குண்டான எடுத்துருவோம், சூப் எடுப்போம்.
வா வா வா.
சூப் சாப்பிட்டு சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணணும்.
ஏய் இங்க இருந்து தயிர் சாதத்தை எடுத்துட்டானுங்கடி.
அங்க இருக்கு.
ஓ இல்லடி, நான் எடுத்து வச்சேன்டி பிளேட்ல.
அட பாவி.
ஆட்டையை போட்டானுங்கடி. பாத்தியா தயிர் சாதத்துக்கு எவ்வளோ டிமாண்ட் பாத்தியா?
பன்னீர் பட்டர் மசாலா. இது என்னது?
ஏய் பொட்டேட்டோடி.
பொட்டேட்டோவா?
வா, ஏய் இவ்வளோ ஹீட்டா இருக்கு பாரா, மெல்ட் ஆகுது.
இந்த வாசனை எனக்கு மூக்க தொலைக்குது.
வா,
இது
you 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 வா
சாப்பிட்டு
வா.
கிரேவியா இருக்கு.
அது இதுதானே?
பன்னீர்
இல்லடி, ஆலா கஸ்பி மசாலா.
ஆலு கேப்சிகம்.
ஓ, ஆலு கேப்சிகன் மசாலாவா? மாலை
அன்னைக்கு மாரி என் பிளேட் எடுத்து நீ தின்னுடுவல.
அப்படிலாம் இல்லை. எனக்கு தானே இப்போ வைக்கிற.
எடு சொல்ற.
மாலை கஃப்டி கறி.
மலாய் கொஃப்தா கொஃப்தா
கஃப்டா கஃப்டா. அது நல்ல வேளை நான் வீடியோ எடுக்கலங்க. அந்த சைடே போகல. நான் போனோம்னா நான் மாட்டிப்பேன்.
மலாய் கொஃப்தா.
குக்கும்பர்.
எஸ், ஏன்னா டைஜஸ்ட் ஆகணும்ல, சாப்பிட்டது செரிக்கணும்ல. பப்பட் இருக்கு. இது என்னது?
நான் நான்
ரோஸ்டட் சிக்கன் சாஸ் சாலட். எது அது? என்னது?
மூணு தான்.
ஒண்ணுமே வேண்டாம். அதுக்கு என்ன வீடியோ எடுத்துக்கோ. நான் விருடா போட பின்னாடி.
அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா பிரியாணி. பிரி பிரியாணி பிரியாணி பிரி பிரியாணி பிரியாணி.
என்ன மட்டனா சிக்கனா? சிக்கனே இருக்கு எல்லாத்துலேயும்.
இது சிக்கன், இது சிக்கனு, இதுதான் மட்டனு.
இது ஆனா இதுல சிக்கன் தானே கிடக்கு.
ஆ ஆ காட்டு, சிக்கன் தான் போட்டிருக்கு, மட்டன் பிரியாணி இல்லை.
ரெண்டுமே சிக்கன் தானே.
ஆ
மட்டன் எங்க இருக்கு? என்னடா மட்டன் பிரியாணி இல்லாம இருக்காங்க.
பெங்காலி ஸ்டைல் ஃபிஷ்ஷா?
சிக்கன் வேணுமா உனக்கு?
எனக்கு வேணாம்.
இது எனக்கு தான் நான் எடுக்கிறேன்.
ஓகே ஓகே,
உனக்கு வேணும்னா நீ எடுத்துக்கோ.
சூப்பர். அப்பு தட்டு ஃபுல்லாயிடுச்சுல, அதான். ஏய் பாத்திரி, தட்டை நீ கையிலே வச்சுக்கடி, அப்புறம் அதை தூக்கிட்டு போயிடுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம பண்ணதே வேஸ்டா போயிடும்.
செம்மையா இருக்குது பக்கத்துக்கு. இதுதான் ஒரு ஆயா குழம்பு நல்ல ஒரு கொத்தையமா ஊற்றிட்டு போச்சு. பசஞ்சு அடிக்கலான்னு.
ஐயோ
கிரேவி நல்லா இருக்கும் செக் பண்றது. ஃப்ரைட் ரைஸ் ஏய் தூக்கு தூக்கு. கிரேவி இருக்கு. சுட்டுறாதடா, சுட்டுக்காத. ஓகே,
ஓகே,
வேற வேற என்னடா? தோசை, சப்பாத்தி, ஐஸ்கிரீமு, நான் அதெல்லாம் இல்லை. சரி, நான் தான்.
அதான் ஒரு ஒரு சைடில் இதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகும்.
அது என்னது அதெல்லாம் குச்சி குச்சா வச்சிருக்காங்க நமக்கா?
அதான்டி இது பாவ் பஜ்ஜி, தோசை தோசை சாப்பிட்டு வரலாம். அப்பா எனக்கு இருக்குடா.
இதெல்லாம் வீடியோ நல்லா இருக்கு.
தக்கத்தை தக்கத்தை தக்கத்தை. ஏ அங்க நில்லு, அங்க நில்லு. மூஞ்ச காமிச்சு நில்லு. இப்படி கிட்ட வா, கிட்ட. ஆ. ஏங்க இங்க இருந்து தயிர் சாதத்தை எவனோ தூக்கிட்டாங்க. தயிர் சாதத்துக்கு வந்த வாழ்வு பாத்தீங்களா? மேல டாபிக்லாம் வச்சேன் நான்,
மிளகாவோட சேர்த்துட்டீங்க.
மிளகாவோட தூக்கிட்டாங்க.
மிளகா வேற காணோம்.
படுபாவி புள்ள, யார் பத்த புள்ளையோ. மலைச்சாரல் வருதா பாரு. இது கூட சதி பந்து.
வெஜ் பிரியாணி சூப் எடுத்துக்கிறியா?
ஏய் சாப்பாடு இருக்குடி, செம்மையா இருக்கு பாரு. பருப்பு பருப்பு இருந்தா சாப்பிடலாமா?
எடுத்துக்கா.
இது ஃபர்ஸ்ட் தயிர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வரலாம்.
ஏய், தட்டுல பிரிச்சு பைத்தியம். ஏய், புதுசாக சாப்பிட்றதுக்கான பஃபேக்கு வந்தேன்.
நல்லா இருக்குல்ல?
வேற ஏதாவது எடு. அங்க என்ன தட்டு?
ஏதோ ஆ ஏதோ உருண்டை உருண்டையா இருக்குடி.
பொட்டேட்டோ பொட்டேட்டோ அது தயிர்.
ஏய் இந்த உருண்டை நீ வேற, எங்க அம்மா செய்வாங்க அந்த மஞ்சள்ல உருண்டை வந்து. ஆலா கப்சி மசாலாவா?
மலாய் கொஃப்தா கறி.
சரி ஒன்னு எடுத்து வைப்போம், நல்லா இருந்தா எடுத்துப்போம்.
அது மேல வைக்காத.
அடுத்து வெங்காயம்லாம் இது செட் ஆகாது. தயிருக்கு பிரியாணி அடி. ஏய் வந்து சாப்பிடலாம்டி.
இதை இப்படியே எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம்.
இது என்னது? சிக்கன் கறி, சிக்கன் கறி. தயிர் சாதத்துக்கு கறி வச்சா நல்லா இருக்கும் தெரியுமா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி மாசம்ல இருக்கவங்க எல்லாருமே சாவச்சிக்காதீங்க. ஓகே அடுத்து இது வேணாம். என்னடி கடைசியில இவ்வளவு தூரம் வந்து கடைசியில சரி சாப்பிட்டு வந்து எடுத்துக்கலாம் வா. ஓகேவா? இந்த டேஸ்ட் டேஸ்ட் பாரு.
அப்படியே குடி.
Okay super, thank you.
சொல்லு என்ன தடவை.
ரிவ்யூ நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சுவையா இருந்துச்சு, அமிர்தம் மாதிரி இருந்துச்சு, அட்டகாசமா இருந்துச்சு, ஆரோக்கியமா இருந்துச்சு. இன்னும் வேற என்ன சொல்லணும்? என்னடி கூல் சுரேஷ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் நானு. ஏ அதை தூக்கி அப்படி அப்படி கீழே நவுத்த.
நாலரை மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. நீ என்ன சொன்ன?
நாலரை மணி வரைக்கும் டைம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. எதுக்குமா இந்த பாவம் இந்த மனுஷனோட வாழ்க்கையை நாசமா போறதுயா? அந்த அளவு ஒன்றும் இல்லை. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நம்ம போன கிரில் பாக்ஸ் தான்
கிரில் பாக்ஸ் அது அருமை,
ஸ்மோக் ஸ்மோக் பஃபலோ
ரொம்ப அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
அதே அதே அமௌண்ட்டு தான். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு அண்ட் ஒன் ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் இருந்தது.
ஆனா ஆ
இங்கே என்னமோ நூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐட்டம்ஸ்னாலும் இருக்கிற ஒரு ஃபிஃப்டி ஐட்டம்ஸ் கூட இருக்காது போல. இந்த இதுதான் ஹண்ட்ரட் ப்ளஸ் பீசஸ் மேக்ஸிமம்.
ஓ எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஹண்ட்ரட் ப்ளஸ்ல வந்துடும் நினைக்கிறேன்.
ஆ
துபரா கேக்கு இதுவே உனக்கு ஐம்பது ப்ளஸ் இருக்கும்ல.
இது ஐம்பது ப்ளஸ் ஏடா, இது தின்னே மட்டும் ஓட்டிடலாம். ஆ
இப்படியாக நம்ம போறது சிக்கன் கபாப்.
சிக்கன் கபாபா? சிக்கன் கபாப் தோசை அது
ஆமா, சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க, நீங்களே சாப்பிடுங்க. சிக்கன் சாப்பிட்டு வேர்த்துட்டேன்.
ஆண்டவா ஆய் வராம இருக்கும்.
டேஸ்ட் எல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ம் பண்ணாதீங்க பண்ணாதீங்க. சூப்பரா இருக்கியா?
சூப்பரா இருக்கா? சாப்பிட்டாரு. தோசை பார்த்தாலே தெரியுது சூப்பரா இருக்கு. நீ தோசை சைக்கோவாடா நின்னு? இல்லப்பா, எவனாவது பஃபேக்கு வந்து தோசை வாங்கி திம்பானா? தயிர் சாதம் திம்பானா? வந்து தயிர் சாதம் தின்ன, இப்போ தோசை திங்கிற. நீ உண்மையிலே பஃபேக்கு வரதா அந்த ரோட்டு கடையில இதெல்லாம் வைப்பானே. ஆ ஆ அன்னைக்கு மாரி ரெண்டு தோசை வாங்கி தின்னுட்டு வயிறு நம்பிச்சுன்னு படுத்துக்கல.
படுத்து போனா
படுத்துப்பேன் மீன்ஸ் ரெஸ்ட் எடுத்துப்பேன்.
தம்பி தம்பி நான்லாம் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன்,
ஆ சரி, இன்னைக்கு ஒரு சேலஞ்ச்.
சாப்பிட ஒண்ணுமே இல்லையா? சாப்பிட ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். எல்லாத்தையும் எல்லாத்தையும் சுத்தி பார்த்தாச்சு, அவ்வளவுதான். வீட்டுக்கு தான் போனோம்.
சரி, இன்னைக்கு ஒரு
வேணா ஒண்ணு பண்ணலாம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்புறோம். ஆஃபர் ஏதாவது இருக்கான்னு கேட்டு.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபுட்டு மட்டும் பே பண்ணுறோம்.
ஆ வேஸ்ட் ஆ.
கரெக்டாக சொல்லு. மைக்கு வேணாம் வேணாம்.
மைக் வச்சுட்டு பேசுடா. ரசிச்சு சாப்பிட்றான் ஐயா. ரைஸ் என்ன மில்க் ஆக்கிட்டேன், ஐஸ்கிரீம் ஜூஸ் ஆக்கிட்டேன்.
எக்ஸாம்ல எழுதுற மாதிரி எழுதின்னு இருக்கிற.
And your accelerator is not working.
அடி பாவி. நடுவுல மானே தேனே பொன்மானேலாம் கூட போட்டு
அப்படி வேணா ஏத்தே தெரியாது.
ஷர்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஷர்ட் எடுக்கலான்னு சொல்லி போயிருக்காங்கன்னா திரும்ப வருவாங்கன்னு அர்த்தம். போ போ போடா. இது நல்லா இருக்கு, எடுத்து கொடு. எடுக்கிறேன்னு நினச்சி வீடியோ ஆஃப் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
ஆர்வமா கூப்பிடுறானே.
ஏய், பொறுக்கிறதெல்லாம் நீ வீடியோ எடுப்ப. கரெக்டா இருக்கா? உண்மையா கரெக்டா இருக்கா? வா, செஞ்சாச்சு, வெற்றி. ஏய், இதே மாதிரி பொம்மைக்கு ஒன்று எடுத்து கொடுத்துரு.
எடுக்க வந்ததுக்கு ட்ரெஸ்ஸு இதையே அவ தான் புடிங்கிப்பா.
இதே மாதிரி பொம்மைக்கும் எடுத்து கொடுத்துரு. ஓ சாரி.